கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். அநேகர் என் வாழ்க்கை பிரயோஜனமில்லாமல் போய்விட்டதே, ஒரு பயனற்ற வாழ்க்கையை நான் வாழ்ந்து வருகிறேனே, என் காலங்கள் என் நேரங்கள் எல்லாவற்றையும் நான் வீணடித்து விட்டேனே, என் பலன் குறுகிவிட்டது, என் வயது போய்விட்டது, என் வாழ்க்கையே நான் முற்றிலுமாக தொலைத்து விட்டேனே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கிற என் சகோதரனே சகோதரியே, கவலைப்படாதிருங்கள். வேத புத்தகத்திலே ரூத் என்கிற ஒரு மோவாபிய பெண்ணை குறித்து நாம் வாசிக்கிறோம். தன் கணவரால் கைவிடப்பட்ட அந்த மகளுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பாருங்கள். தன் இளம் வயதிலே கணவரால் கைவிடப்பட்ட ஒருவராக இருந்த அவர்கள் தன் மாமியாரை பின்பற்றி கொண்டு பெத்லகேமுக்கு புரதேச புரதேசத்தாலாக அவள் கடந்து வந்தாள். ஒரு வேலைக்காரியாக அங்கே மாறினாள். பின்பு வேலைக்காரியாக இருந்த அவள் போவாஸ் என்கிற ஒருவரை திருமணம் செய்து கொண்டு அவர் ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்கு அவர் கடந்து சென்றார். தெய்வ பிள்ளைகளே, ரூத்தின் கணவர் சிறு வயதிலேயே மரித்து போய்விட்டார். அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிந்து விட்டது என நினைத்திருப்பார் ரூத். ஆனால் கர்த்தர் ரூத்தின் மீது நினைவாயிருந்தார். ரூத்தின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்று தேவன் நினைத்தார். எனவே தான் வேத புத்தகத்தில் இரண்டே இரண்டு பெண்களின் பெயர்கள் தான் சரித்திர புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலாவதாக இடம்பெற்றிருக்கிற புத்தகம் எஸ்தர். எஸ்தரின் புத்தகத்தில் எஸ்தருக்கு ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு மகள். ஆனால் எஸ்தரை கர்த்தர் ராஜா ராஜாத்தியாக தேவன் மாற்றினார். ரூத்தருடைய வாழ்க்கையிலே கணவரால் கைவிடப்பட்ட ஒரு இளம் விதவை, ஆனால் அவளுக்கு ஒரு மறுவாழ்வை தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார். போவாஸை திருமணம் செய்து கொண்டாள். போவாஸ் வழியாக தாவீதின் வம்சம் பிறந்தது. தாவீதின் வம்சத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். எவ்வளோ மிகப்பெரிய பாக்கியம் ரூத்துக்கு கிடை கிடைத்திருக்கிறது பாருங்கள். இயேசு கிறிஸ்துவே அவருடைய வம்சத்தின் வழியாக பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்கள் அருமையானவர்களே. இன்னைக்கு அநேகர் என் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது, அவ்வளோதான், எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை என்று கேள்விக்குறியோடு கூட இருந்த அந்த ரூத்துடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த மகத்துவத்தை பாருங்கள். தேவனுடைய மகத்துவத்தினால், தேவனுடைய மகிமையினால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை தேவன் மாற்ற முடியும் அருமையானவர்களே. ரூத்தினுடைய அவ்வளவுதான் என் இளம் வயது போய்விட்டது, என் இள வயது வீணாகிவிட்டது என்று சொல்லி அவள் ஒரு கேள்விக்குறியோடு இருந்த அவளுடைய வாழ்க்கையிலே தேவன் மகத்துவத்தை செய்தார். தேவன் மகத்துவமானவைகளை செய்தார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே எனக்கு வயது சென்று விட்டது, எனக்கு முப்பத்தெட்டு வயசாயிடுச்சு, நாற்பது வயசாயிடுச்சு, ஐம்பது வயசாயிடுச்சு, அவ்வளோதான், நான் திருமணமே செய்து கொள்ளாமல் என் வாழ்க்கை வேஸ்ட்டாக போச்சு பிரதர், என் வாழ்க்கை வீணாக போச்சு பிரதர் நீங்கள் சொல்லி கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கீங்களா? நான் எத்தனையோ நபர்களை அப்படிப்பட்டவர்களை சந்தித்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையவில்லையே என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். தேவன் ஏதோ ஒரு நோக்கத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். அல்லது ஒருவேளை உங்களுக்கு இந்த வயதிலே கூட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் தேவ சித்தத்துக்கு உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற வேளையிலே எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அல்லது நீங்கள் இளம் வயதிலேயே கணவரையே கணவரை இழந்திருக்கலாம், அல்லது இளம் வயதில் மனைவியை இழந்து நீங்கள் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். நடந்தது நடந்து போய்விட்டது. அதையே நினைத்து கவலைப்பட்டு கண் கலங்கி கொண்டு என் வாழ்க்கை அவ்வளோதான் என்று சொல்லி சோர்ந்து விடாதிருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரரை சந்தித்தேன். அந்த ஊழியக்காரரை சந்தித்த போது அந்த ஊழியக்காரருடைய பிள்ளைகளுடைய மரணத்திற்கு நாங்கள் சென்றிருந்தோம். இரண்டு பிள்ளைகளும் ஏரி என்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு ஏரி பகுதியிலே ஒரு பள்ளத்திலே இரண்டு பிள்ளைகள் குளித்து கொண்டிருந்தார்கள். அந்த பிள்ளைகள் ஆழமான பகுதிக்கு சென்று விட்டபடியினாலே ஆறு வயது மகன், பத்து வயது மகன், இரண்டு பிள்ளைகளும் மரித்து போய்விட்டது. அந்த பிள்ளைகளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பிணவரையிலே அந்த பிள்ளைகளுக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்து உடல் கூறு ஆய்வு செய்து அந்த பிள்ளைகளை கிடைத்து வைத்திருந்தார்கள். இரண்டு பிள்ளைகளை பார்க்கும்பொழுது கண்ணீர் விட்டு அழுதேன், கண்ணீர் விட்டு கதறினேன். ஐயோ, எவ்வளவு கஷ்டப்பட்டு பத்து மாதம் அந்த தாய் இந்த குழந்தைகளை சுமந்து பெற்றெடுத்திருப்பார்கள். இன்றைக்கு இந்த வயதிலே இந்த பிள்ளைகள் எப்படியாக மரித்து போய்விட்டார்கள் என்று அன்றைக்கு நான் கதறினேன். அந்த இறப்புக்கு சென்றிருந்தேன், கதறினேன். நடந்து விட்டது, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. நான் ஆண்டுடைய ஊழியத்தை தானே செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை என்று சொல்லி அந்த ஊழியர் கதறினார். அந்த ஊழியரோட குடும்பம் கதறினது. தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு விபத்து, ஏதோ ஒரு இன்சிடெண்ட் நம்ம வாழ்க்கையில் நடந்து விடுகிறது. அது நம்மை விட்டு நம்மை விட்டு அது விலக மாட்டேங்குது, அது அது நம்மை விட்டு போக மாட்டேங்குது, அதை நம்மளால் எரேஸ் பண்ண முடியல, அதை நம்மளால் டெலீட் பண்ண முடியல. அந்த சிந்தனை நம்மளை ரொம்ப வேதனைப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறது. என்ன செய்வது? ஏதோ ஒரு காரியம் நடந்து விட்டது நம் வாழ்க்கையில்.
தேவ பிள்ளைகளே, இன்னொரு ஊழியக்காரர் அடிக்கடிக்கு அவருடைய சாட்சியை சொல்லுவார். நான் இராணுவத்திலே பணியாற்றி கொண்டிருந்தேன். இராணுவத்திலே நான் பணியாற்றி கொண்டிருக்கும் போது நான் என் பிள்ளைகளும் ஒரு ஆற்றிலே குளித்து கொண்டிருக்கும் போது அந்த ஆற்றின் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதினாலே என் இரண்டு பிள்ளைகளும் அந்த ஆற்றிலே அடித்து செல்லப்பட்டு என் கண் எதிரே அந்த பிள்ளைகள் மரித்து போனார்கள் என்று சொல்லி அந்த ஊழியக்கார் தன் சாட்சியை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதை பார்த்து என் மனைவிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொல்லி அந்த ஊழியர் சொல்லி வேதனைப்படும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட சம்பவம் ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையிலே நடந்திருக்கலாம். உங்கள் கண்ணெதிரே இப்படிப்பட்ட ஒரு மரணம் நடந்திருக்கும் போது எவ்வளோ பெரிய தாங்க முடியாத ஒரு வேதனையாக காணப்படலாம். எனக்கு தெரிந்த ஒரு மலேசியாவில் இருக்கிற ஒரு அருமையான தாயார் அவர்களை இவ்விதமாய் சொன்னார்கள், பாஸ்டர், நாங்கள் குளிப்பதற்காக கடலுக்கு சென்றிருந்தோம். அப்போது குளித்து கொண்டிருக்கும் போது என்னுடைய கணவர் தண்ணியிலே முழுகிவிட்டார். அதுக்கு அடுத்தது என்னுடைய இளைய ம என்னுடைய வாலிப பிள்ளைகள் இரண்டு பேர் அந்த தண்ணியிலே முழுகிவிட்டார்கள். என்னுடைய மகள் முழுகிவிட்டார்கள். எல்லோரும் ஒரே நேரத்தில் மரித்து போய்விட்டார்கள். போலீஸ்காரர்கள் உள்ளே சென்று எல்லா பிணங்களையும் இழுத்து கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்து கரையிலே போட்டார்கள். கணவர் ஒரு பக்கம் மரித்து போய், இரண்டு ஆண் பிள்ளைகள் ஒரு பக்கம், ஒரு பெண் பிள்ளை ஒரு பக்கம், எல்லோரும் ஒரே நேரத்தில் நாலு பிணங்கள் என் கண்ணெதிரே நான் பார்த்து நான் கதறினேன், நான் கதறினேன், நான் வேதனைப்பட்டேன் என்று சொல்லி அவர்கள் தன்னுடைய சாட்சியை என்னோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். எவ்வளோ பெரிய வேதனை பாருங்கள் அருமையானவர்களே. இன்றைக்கு இப்படிப்பட்டதான வேதனைகள் உங்கள் வாழ்க்கையிலே நடந்திருக்கும், நடந்துவிட்டது. நாம் இனி என்ன செய்ய முடியும்? அதை நினைத்து கவலைப்படாதிருங்கள், அதை நினைத்து கண் கலங்காதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. அவைகளை நம்மால் மறக்க முடியாதுதான். ஆனால் அந்த நினைவுகளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். தேவன் நமக்கென்று ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார். தேவன் நமக்கென்று ஒரு ஒரு ஆமேன் ஸ்தோத்திரம், நமக்கென்று ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கிறார். தேவன் நமக்கென்று ஏதோ ஒன்று வைத்திருக்கிறார். எனவே அந்த சிந்தை மண்டலத்திலிருந்து வெளியே வாருங்கள். நான் சிறு வயதனாய் வயதாய் இருக்கும்போது என் தகப்பனார் எனக்கு கதை சொல்லுவார். என் தகப்பனார் எங்களுக்கு அனுதினமும் ராத்திரியிலே கதை சொல்லுவாங்க. அப்படி கதை சொல்லும்போது இவ்விதமாக சொன்னாங்க. ஒரு சாமியார் ஒரு சாமியார் இடத்துல ஒரு அம்மா வந்து, ஐயா, என்னுடைய என்னுடைய கணவர் மரித்து போய்விட்டார். என் கணவரை எப்படியாகிலும் நீங்கள் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும், நீர் எப்படியாகிலும் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி அந்த சாமியார் இடத்துல அந்த அம்மா போய் கேட்டாங்களா. அப்போ அந்த சாமியார் சொன்னாரா, அம்மா, நீ ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் உங்கள் வீட்டில் யாராவது இறந்துருக்காங்களா, உங்கள் வீட்டில் யாராவது இறந்துருந்தா அந்த வீட்டில் இருக்கிற சாம்பலை நீங்கள் வாங்கக்கூடாது. உங்கள் வீட்டில் யாராவது இறக்காதவங்க யாராவது இருந்திருக்காங்களா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாராவது உங்கள் வீட்டில் இறப்பு இல்லாத இருந்திருக்கிறதா, அப்படிப்பட்ட இறப்புகள் இல்லாத வீடுகளில் போய் ஒரு பிடி சாம்பலை நீ வாங்கி கொண்டு வா, உன் உன்னுடைய கணவரை நான் உயிரோடு கூட எழுப்புகிறேன் என்று சொல்லி அந்த முனிவர் சொல்லி அனுப்பினாராம். அந்த முனிவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்த அந்த தாயார் கடந்து சென்றார்கள். என் கணவனார் மரித்து போய்விட்டார், அவரை உயிரோடு கூட எழுப்ப வேண்டும். உங்கள் வீட்டிலே யாராவது ஒருவர் இறக்காதவர்கள் யாராவது இருந்திருப்பார்களா என்று சொல்லி கேட்கும்போது ஒவ்வொரு வீட்டிலும் இறப்பு நடந்திருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் இறப்பு நடந்திருக்கிறது. எல்லாருடைய வீட்டிலும் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த அம்மா அந்த அம்மாவிடம் ஒரு ச ஒரு பிடி சாம்பலை கொண்டு வர முடியவில்லை. சாமியாரிடத்தில் வந்து சொன்னார்கள், சாமியாரே, முனிவரே, எந்த வீட்டிலும் சாம்பல் கிடைக்கவில்லை, எல்லாரும் வீட்டிலும் இழப்பு நேரிட்டிருக்கிறது, எல்லார் வீட்டிலும் மரணம் நேரிட்டிருக்கிறது, எல்லார் வீட்டிலும் இறந்திருக்கிறார்கள் என்று சொல்லி. அப்போது அந்த முனிவர் சொன்னாராம், புரிகிறதா, எல்லாருக்கும் பிறப்பு ஒன்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருக்கும். எனவே உன் கணவர் கடவுளிடத்தில் போய்விட்டார், அவரை உயிரோடு கூட எழுப்ப முடியாது, நீ கடந்து செல் என்று சொல்லிவிட்டாராம். தேவ பிள்ளைகளே, எல்லோருடைய வாழ்க்கையிலே பிறப்பு என்பது ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அதே நேரத்தில் இறப்பு என்கிறது ஒரு நாள் இருக்கத்தான் செய்கிறது. இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இறப்பு என்றைக்கு என்பது எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு விதங்களிலே நமக்கு இறப்பு தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை இழந்ததை நினைத்து கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, பழையவைகளை நினைத்து கவலைப்படாதிருங்கள் என்பதாக. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த சிந்தை மண்டலத்திலிருந்து வெளியே வாருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. என்னுடைய வாழ்க்கையில கூட பதினேழாவது வயதிலே நான் என் தகப்பனாரை இழந்து நான் காணப்பட்டேன். எங்கள் வீட்டிலே எல்லோரும் அந்த இறப்பு நடந்த பிறகு ஒரு மாதம் வரைக்கும் என் வீட்டிலே அநேகர் இருந்தார்கள். பதினாறு நாள் என்று சொல்வார்கள் கிராமத்தில். அந்த பதினாறு நாள் எங்கள் வீட்டிலே மக்கள் வருவதும் போவதும், உறவினர்கள் வருவதும் போவதுமாக இருந்தார்கள். பதினேழாவது வயதிலே ஒரு இளைஞனைப் போல, ஒரு இளைஞன் ஒரு இளைஞனாய் நான் காணப்பட்டேன். அந்த நேரத்தில் எனக்கு தெரியவில்லை. பதினாறு நாள் முடிந்த பிறகு என்னுடைய உறவுகள் எல்லாம் அவர்களுடைய வேலைகளை செய்தார்கள். அவர்களுடைய அவரவர்களுடைய காரியங்களை செய்ய கடந்து போனார்கள். நானும் தனித்தவனாய், யாரும் இல்லை. நான், என் அம்மா, என்னோட அக்கா, என்னோட தங்கச்சி, இவர்கள் மாத்திரம்தான் எங்கள் வீட்டில் இருக்கிறோம். சுற்றிலும் யாருமே இல்லை. ஒரு நாள் உட்கார்ந்து கதறினேன், ஓ என்று அழுதேன். ஐயோ அப்பா இல்லையே, அப்பா என்னை விட்டு போய்விட்டாரே, ஐயோ எனக்கு அப்பா இல்லையே, நான் உன் அனாதையாய் ஆகிவிட்டேன் என்று சொல்லி மிக சத்தம் போட்டு நான் அழுதேன். அருமையானவர்களே, நான் பதினேழாவது வயதில் அழுததை இன்றைக்கு நான் நினைவு கூறுகிறேன். என்னால் தாங்க முடியவில்லை. மிகவும் சத்தம் போட்டு நான் அழுதேன். நான் அழுவதை பார்த்தேன் சகோதரி, நான் அழுவதை பார்த்தேன் தங்கை. எல்லோரும் வந்து என்னை கட்டி பிடித்து கொண்டு ஓ என்று அழுதார்கள். என் தாயார் ஓ என்று அழுதார்கள். ஆனால் அந்த நேரத்திலே தேவன் தான் எங்களை சமாதானப்படுத்தினார். என்னைக்கு அதையே நினைத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருந்திருப்போமானால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்தை செய்திருக்க முடியாது.
அவைகளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். ஒரு துன்பம், ஒரு துயரம், ஒரு கவலை, ஒரு வேதனை எல்லாருடைய வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். நாம் அவைகளையே நினைத்து நம்முடைய வாழ்க்கையை வீணடித்து விடக்கூடாது. அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வந்து உங்களுக்கு வேற ஒரு மகிமையான காரியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார், அதை தேட போகணுங்க. அருமையானவர்களே, தேவனுடைய ஏவுதலினாலே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். எனவே கவலைப்படாதிருங்கள். உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு பிரயோஜனமாகும்படி தேவன் செய்வார். நீங்கள் கணவரால் கைவிடப்பட்டிருக்கலாம், மனைவினால் கைவிடப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு இழப்பு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அதையெல்லாம் மறந்து விடுங்கள். அதை அதை மறந்துதான் ஆக வேண்டும். அதை மறந்து அந்த சிந்தையிலிருந்து வெளியே வாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்கலாம், கவலைப்படாதிருங்கள். ஒருவேளை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருக்கலாம், கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்பதாக. உங்களுக்கு ஒரு சுக வாழ்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு சுக வாழ்வை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தேவன் வைத்திருக்கிறார். அந்த வாழ்க்கை துளிர்விடும். அருமையானவர்களே, ஒரு பச்சை மரம் வெட்டி போட்டால் அதில் துளிர்த்து வருகிறது போல, மீண்டுமாய் அது துளிர்த்து எழும்புகிறது போல உங்கள் வாழ்க்கையில மீண்டுமாய் நீங்கள் துளிர்த்து எழும்புவீர்கள். அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது என்று முடங்கி போய் கிடக்கிறேன் சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தை இது ரேமா வார்த்தையாய் உங்களுக்கு வருகிறது. உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை. உன் வாழ்க்கையை வரலாற்று புத்தகமாக நான் மாற்றுவேன். உன் வாழ்க்கையை சரித்திர புத்தகமாக நான் மாற்றுவேன். என்னால் முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையை ஆமேன் மகிமையாக மாற்ற தேவனால் கூடும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அவைகளிலிருந்து வெளியே வா. உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என் மகளே. உன்னை நான் கைவிட மாட்டேன் என் மகளே. உன்னை நான் விட்டு விலக மாட்டேன் என் மகளே. உனக்கென்று ஒரு வாழ்க்கையை நான் வைத்திருக்கிறேன். உனக்கென்று ஒரு எதிர்காலத்தை நான் வைத்திருக்கிறேன். உனக்கென்று நான் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். அதை நான் கட்டாயம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்கள். கண்ணீரோடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் கண்ணீர் மாறும், உங்கள் வேதனைகள் மாறும். ரூத்தை நினைத்து கொள்ளுங்கள். ஒரு அனாதை பெண், ஒரு திக்கற்ற ஒரு பெண், ஒரு அந்நிய பெண், அந்த பெண்ணுடைய வாழ்க்கையிலே மகத்துவங்களை தேவனால் செய்யக்கூடுமானால் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட மகத்துவமான காரியத்தை தேவனால் செய்ய முடியும். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் கொடுத்த வார்த்தை ஆண்டவரே, சும்மா கிடந்த என்ன கழுத வாயில ஒரு வார்த்தையை வச்சது போல, சும்மா கிடந்த என் சிந்தையில், சும்மா கிடந்த என் நாவில இப்படிப்பட்ட வார்த்தையை ஏன் ஆண்டவரே போட்டீங்க? என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு பிரசங்கத்தை நான் பண்ணதே இல்லை ஆண்டவரே. ஏன் ஆண்டவரே இப்படிப்பட்ட வார்த்தைகளை என் வாயினால் கொடுத்திருக்கிறீங்க? யாரோ ஒருவர் துக்கத்தோடு இருக்கிறாங்க, யாரோ ஒருவர் வேதனையோடு கூட இருக்கிறாங்க, யாரோ ஒருவருக்காக என்னை எழுப்பி இந்த வார்த்தையை பேச வச்சிங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஐயா. கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. வேதனைகளை மறக்க முடியாதபடி நானும் மரித்து விட வேண்டும். என் தாய் எப்படி மரித்து போனார்களோ, என் தந்தை எப்படி மரித்து போனார்களோ, என் பிள்ளை எப்படி மரித்து போனதோ அதே போல நானும் மரித்து விட வேண்டும் என்று சொல்லி அநேகருடைய சிந்தைகளிலே ஓடிக்கொண்டிருக்கிறதே. அப்படிப்பட்ட சிந்தனைகள் எண்ணங்களை கர்த்தர் மாற பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்படிப்பட்ட சிந்தனைகளும் எண்ணங்களும் ஒவ்வொருவர் விட்டு மாறுவதாக ஆண்டவரே. இழப்புகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே. இழந்து போனதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே. நீர்தான் ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே பா மகிமையான மகத்துவமான காரியங்களை செய்ய வேண்டும். ஏதாகிலும் ஒன்றை செய்யுங்க ஆண்டவரே. ரூத்தை போல வாழ்க்கையை தொலைத்தவர்கள், ரூத்தை போல வாழ்க்கையை இழந்தவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. எஸ்தரை போல வாழ்க்கையை இழந்தவர்கள், வாழ்க்கையை தொலைத்தவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. எப்படியும் நீர் உயர்த்துவீர் ஆண்டவரே. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற தேவன் ஆண்டவரே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற கேடகமாய் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. தகப்பனே அப்பா, நீர் விதவைகளை விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே. ஏழை விதவைகளை விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே. திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுகிற தேவன் ஐயா. பரதேசிகளை காப்பாற்றுகிற தேவன் ஆண்டவரே. இதோ கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாய், கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நன்மையானவைகளை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் ஆண்டவரே. கண்ணீரோடு வேதனையோடு என் வாழ்க்கை முடிந்துச்சு, அவ்வளோதான், எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, உன் வாழ்க்கை கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று ஒவ்வொருவரோடு கூட நீங்கள் பேசியிருக்கிறீங்கப்பா. ஒருவரையும் நீங்கள் கைவிட மாட்டீங்கப்பா. எவரையும் பயன்படுத்த உம்மால முடியும் ஆண்டவரே. எவரையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு ராஜா. இந்த வேலையில் பிஸ்னஸை கூட இழந்து போயிட்டு அவ்வளோதான், பிஸ்னஸ் போச்சு, எல்லாம் சரிஞ்சு போச்சு, இனி என்னால் தலை தூக்க முடியாது, இனி என்னால் தலை தூக்கவே முடியாது, என் பிஸ்னஸ் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே தலைமலை கை வச்சு உட்காந்துட்டாங்களே. ஏசப்பா நீங்கள் தூக்க முடியும்பா, நீங்கள் தூக்க முடியும்பா, அவ்வளோதான் போச்சுன்னு சொன்ன அந்த பிஸ்னஸை நீங்கள் தூக்க முடியும்பா, அதை ரெட்டத்தனையும் ஆஸ்வதிக்க உன்னா உம்மால முடியும் ஆண்டவரே. ஆண்டவரே, யோபுடைய வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சீங்களே அந்த வாழ் அந்த காரியத்தை ஒவ்வொரு எங்கள் தேவனுடைய பிள்ளைகள் பிஸ்னஸ் செய்கிறவருடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யுங்க ஏசப்பா. உம்மால முடியும் ஆண்டவரே, உம்மால செய்ய முடியும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய விழுந்து போன பிஸ்னஸை தூக்கி எடுங்க, நஷ்டத்தில் போய் கொண்டிருக்கிற பிஸ்னஸை தூக்கி எடுத்து லாபத்துக்கு நேராய் கொண்டு வாங்க ஏசப்பா. உம்மால செய்ய முடியும் ராஜா. நீர் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஏசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.